அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back. எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா சேஃபாக ஹெல்த்தியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இன்றைக்கான vlog வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரைடே எடுத்த வீடியோ. ஃப்ரைடே அன்றைக்கி லன்ச் அண்ட் then அன்றைக்கி ஒரு ஸ்வீட் பண்ணியிருந்தேன். அந்த ரெசிபி எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஃப்ரைடே அப்படின்னாலே மட்டன் இருக்கும். மட்டன் குழம்பு, பஹரா ரைஸ் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா தால்ச்சா வச்சுட்டு மட்டன் ஃப்ரை, நெய்ச்சோறு அந்த மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா மட்டன் பிரியாணி அப்படி தான் இருக்கும் மெனு. இன்றைக்கி வந்து மட்டன் பிரியாணி தான் செய்ய போகிறேன். குர்பானி கறி இருந்தது. ஸோ அதை வச்சு தான் அன்றைக்கான மத்தியானம் லன்ச் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ ப்ரிப்ரேஷன்லாம் போயிட்டே இருக்கும் போது காலையில் என் ஹஸ்பண்ட் கேட்டுட்டு தான் இருந்தாங்க, ஏதாவது வேணுமா வேணுமான்னு கேட்டுட்டு இருந்தாங்க. எல்லாம் இருக்குப்பா அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பி விட்டாச்சு தொழுகிறதுக்கு. அப்புறம் சமைக்கும் போது பார்த்தா தயிர் இல்லை. பிரியாணிக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தயிர் தானே. சரி கடகடன்னு புர்கா போட்டு போய் தயிர் வாங்கிட்டு ஓடி வந்தாச்சு. நௌரின் பண்ண வேலை தான். நான் முந்தின நாள் தான் தயிர் பாக்கெட் வாங்கினேன். ஸோ அது இருக்குது அப்படின்றதுனாலயே நான் தான் வேணான்னு சொன்னேன் என் ஹஸ்பண்ட் கிட்ட. இவன் என்ன பண்ணுவான்னா, தயிர் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஐஸ்கிரீம் மாதிரி எடுத்து தயிரை சாப்பிட்டுட்டே இருப்பாள். அப்படி தான் அந்த தயிர் பாக்கெட் ஃபுல்லாக காலி பண்ணி வச்சுருக்கா. நானும் ஓவராக சாப்பிடாத, தயிர் பிடிச்சிச்சின்னா சாப்பிடு, பட் ஓவராக சாப்பிடாதன்னு சொல்லிகிட்டே இருப்பேன் எப்பயுமே. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரிட்ஜில் இருந்து அப்படியே எடுத்து சாப்பிட்றதுனால தொண்டை வலி, இருமல், சளிலாம் வரும் அப்படின்னு சொல்லிகிட்டே தான் இருப்பேன். இருந்தாலும் தயிரெல்லாம் லஸ்ஸி பண்ணி குடிக்கிறதா இருக்கட்டும், சும்மா தயிர் எடுத்து தின்றதா இருக்கட்டும், இந்த பழக்கம் அவள்கிட்ட இருக்குது. அப்படி அந்த தயிரை காலி பண்ணிகிட்ருக்கா முந்தின நாள். இந்த சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு காலத்துக்கு ஒரு ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆகும். அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து விலாக்ஸ் ட்ரெண்டாக இருந்துச்சு. அப்புறம் வந்து ரெசிபீஸ் ட்ரெண்ட் ஆச்சு. அப்புறம் வந்துட்டு மினி விலாக்ஸ், அப்புறம் ப்ரொமோஷன்ஸ்லாம் எங்கே பார்த்தாலும் ப்ரொமோஷன் அந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறது ஒரு ட்ரெண்டாக இருக்குது. இப்போ தான் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓரளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக ரீச் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு சைடில் ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அது குண்டூசி பிஸ்னஸாக இருக்கட்டும், இல்லை நைட்டி சாரீலேருந்து ஆரம்பித்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் வந்து பண்ணி அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக போயிட்டுருக்கு. நல்லா ஏர்ன் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஸ்டார்ட் பண்ணி டக்குன்னு அது சரி வராது அப்படின்னு ட்ராப் பண்ணவங்களும் இருக்காங்க. நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்து பார்த்து ஃபேமிலிக்குள்ளே சிஸ்டர்ஸ்லாம் நாங்கள் சேர்ந்து வந்து பேசிக்குவோம். சும்மாவே வீட்டில் இருக்கிறோம், நிறைய படிச்சிருக்கோம், படித்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, அதோட வீட்டிலேயே சும்மா இருக்கிறோமே. நான் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் விலாக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். மற்ற சிஸ்டர்ஸ்லாம் சும்மா தான் இருக்காங்க, ஹவுஸ் ஒய்ஃப்ஸாக தான் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் போது அவங்கெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்டடாக சொல்லுவாங்க, இந்த மாதிரி நிறையா வீடியோலாம் பார்த்து மோட்டிவேட் ஆகி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், இது பண்ணணும், அது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்கக்கிட்டே நான் ஒரு விஷயம் நான் வந்து சொல்லுவேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஸ்னஸ் அப்படின்றது வந்து ஒருத்தர் மட்டும் பண்ணுற ஒரு விஷயமே கிடையாது. அதுக்கு கண்டிப்பாக ஃபேமிலி சப்போர்ட் வேணும் ஹண்ட்ரட் பர்சன்ட். நிறையா சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், வியூவர்ஸாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் நிறைய பேர் வந்து என்கிட்டயும் கேட்பாங்க, எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, நீங்களும் ஸ்டார்ட் பண்ணலாமே, நல்லா போகுமே, நல்லா யோசித்து நல்லா ஒரு பிஸ்னஸாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. எனக்கு ஒரு விஷயம் என்னென்னா, நான் ஒரு விஷயத்தை கையில் எடுத்துட்டேன் அப்படின்னா சாமானியத்தில் கீழே விட மாட்டேன். அப்படி தான் இந்த யூடியூப் சேனலாக இருக்கட்டும், இன்ஸ்டாவில் வந்து ரீல்ஸ் போடுறதா இருக்கட்டும், ஒன்றை நான் எடுத்துட்டேன் அப்படின்னா டக்குன்னு நான் அதை விட்டுற மாட்டேன். ஸோ அது நம்ம விடாத அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங்காக பிடிக்கிறோம் அப்படின்னா அது பார்த்து யோசித்து ஒன்றுக்கு நூறு தடவை யோசித்து இதில் என்னென்ன விஷயங்கள் நம்ம ஹேண்டில் பண்ண வேண்டியது இருக்குது, இதை நம்ம எப்படி கொண்டு போகணும் அப்படின்ட்டு நிறைய யோசிக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா நான் எப்படி சொல்கிறேனோ, இன்ஃப்ளூயன்சர்ஸ் நிறையா பேராக இருக்கட்டும், யூடியூப் நிறையா பேர், யூடியூபர் நிறைய பேராக இருக்கட்டும், பிஸ்னஸ் எடுத்து ரன் பண்ணிகிட்ருக்காங்க அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் ரன் பண்ணி சக்ஸஸாக கொண்டு போனவங்க எத்தனை பேரோ அதே மாதிரி அதை வந்து ட்ராப் பண்ணிட்டு போனவங்களும் நிறையா பேர் இருக்காங்க. ஸோ அந்த லிஸ்ட்டில் நம்ம சேர்ந்துடக்கூடாது. ரொம்ப ரொம்ப யோசித்து பொறுமையாக பண்ணணும் அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருக்கேன். ஸோ துவா செய்யுங்க, இன்ஷா அல்லாஹ் ஏதாவது ஒரு நல்ல பிஸ்னஸ் வந்து பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக பண்ணலாம். ஸோ பிரியாணி ரெசிபி வந்து ஏற்கனவே நான் நிறைய தடவை அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நான் பேசிகிட்டே இருக்கும்போது பிரியாணியும் நான் தாளித்து விட்டுட்டேன் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ வந்து ரைத்தாக்காக வந்து மாதுளம்பழம், குக்கும்பர், அப்புறம் ஆனியன்லாம் போட்டு ரைத்தாவும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். நார்மலாக வந்து ரைத்தாவில் வந்து ஆனியன் நிறையா போட்டாவே பிடிக்கவே பிடிக்காது எங்கள் வீட்டில் யாருக்கும். வெறும் தயிரை வச்சா கூட தொட்டு சாப்பிட்ருவோம். பட் ஆனியன் கொஞ்சம் கம்மியாகவும் குக்கும்பரும் அந்த மாதுளம்பழமும் ஜாஸ்தியாக போட்டு பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ தயிர் வந்து நல்லா திக்காக நல்லா பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை வச்சா நல்லா க்ரீமியாக சூப்பராக இருக்கும். இதை நான் சும்மாவே எடுத்து சாப்பிட்டுட்டே இருப்பேன், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு விஷயம் நான் வந்து ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இதனால் வந்துட்டு நான் யாரையும் டீக்ரேட் பண்ணலை, யாரையும் தப்பாக சொல்லலை. இது ஜென்ரலான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கில்ட்டியாக ஃபீல் பண்ணுவோம். நம்ம வந்து இவ்வளோ படிச்சிருக்கோம், ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் நான் சொல்கிறேன், நம்ம இவ்வளோ படிச்சிருக்கோம், எல்லாம் பண்ணுறோம், சும்மா வீட்டிலே உட்காந்துட்ருக்கோம், நம்ம ஹஸ்பண்ட் வந்து நமக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்றாங்களே வெளியே போய் வேலை செய்ய, இல்லை வீட்டிலேருந்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், அதுக்கும் நமக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்றாங்க, மாமியாரோட பெர்மிஷன் வேணும், மாமனாரோட பெர்மிஷன் வேணும், இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வந்து ஃபேஸ் பண்ணிவிட்டு ஒரு மாதிரியாக வந்து டிப்ரெஸ்டில் இருப்பாங்க நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்ஸு. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நமக்குன்னு ஒரு சில பொறுப்பு இருக்குது இல்லையா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட குழந்தைங்க. ஸோ நம்மளோட கிட்ஸை வந்து நல்லபடியாக வளர்த்து அதுங்களுக்கு வந்து நல்ல ஒரு கல்வியாக இருக்கட்டும், நல்ல ஒரு இல்மை கொடுத்து அதுங்களை நல்லபடியாக வளர்க்குறது தான் நமக்கு பெரிய பெரிய ஒரு பொறுப்பு. ஸோ நம்ம என்ன பண்ணுறோமோ அதை தான் வந்து அந்த குழந்தைங்க பார்த்து பண்ணுங்க. ஸோ அதை நம்ம பெஸ்ட்டாக நம்ம பசங்களுக்கு என்னென்ன பழக்க வழக்கங்கள் செய்யணும், எது செய்யணும், எது செய்யக்கூடாது. அதுவும் இப்போ இருக்க ஜெனரேஷன்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. மொபைல்னால நிறைய பிள்ளைங்க வந்து கெட்டு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை நம்ம ஒரு பெரிய ஒர்க்காக நினச்சி அதில் நம்ம பெஸ்ட்டாக நம்ம நம்ம பிள்ளைங்களை கொண்டு வந்துட்டாலே எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய சக்ஸஸ்ன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அதில் கான்சன்ட்ரேட் பண்ணி அதை நம்ம முன்னோக்கி கொண்டு போகணும். மற்ற இன்ஃப்ளூயன்சஸோ இல்லை மற்ற வீடியோஸ் பார்த்துட்டு இவங்க இவ்வளோ பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, இவங்க நினச்சது இவங்க சம்பாதிச்சதுனால இவங்களுக்கான விஷயத்தை இவங்களே பண்ணிக்கிறாங்க அப்படின்னா கிடையவே கிடையாது. சோஷியல் மீடியாவை மட்டும் பார்த்துட்டு அவங்களோட ஓன் லைஃப்பில் என்ன நடக்குது அப்படின்னு பின்னாடி என்ன நடக்குதுன்னே தெரியாமல் நம்ம அப்படியே ஜட்ஜ் பண்ணிட்டு உட்காந்துட்ருக்கோம். அப்படி கிடையவே கிடையாது. வீட்டில் நிம்மதியாக பசங்களை பார்த்துட்டு இருக்கிற நம்ம தான் ராணி மாதிரி இருக்கோம் அப்படின்னு நான் சொல்லுவேன் ஹண்ட்ரட் பர்சன்ட். ஃப்ரைடே அப்படின்னாலே வீடெல்லாம் சீக்கிரமாக மாப் பண்ணி எடுத்துகிட்டு லன்ச்லாம் கடகடன்னு குக் பண்ணி முடிச்சுட்டு ஊது போட்டு அப்படியே வீடே ஃபுல்லாக கம கமன்னு மணக்கும். அது மட்டும் இல்லாமல் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் சுர்மா போட்டு அத்தர் போட்டு அதை தொழுகிற அந்த ஒரு ஃபீல் இருக்கே, மாஷா அல்லாஹ் சூப்பராக இருக்கும். ஒரு ஈத் மாதிரியான ஒரு எஃபெக்ட் அன்றைக்கி ஃப்ரைடே இருக்கும். Dum semiya வந்து என் ஹஸ்பண்ட் கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரி இன்றைக்கி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு கொண்டை சேமியா எடுத்து அவனில் வறுத்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பேனில் நெய் சேர்த்துட்டு நட்ஸ் போட்டு வறுத்துக்கலாம். இன்றைக்கி நான் முந்திரி திராட்சை ரெண்டு தான் எடுத்திருக்கேன். அது ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் வறுத்த வச்ச சேமியாவை போட்டுட்டு சர்க்கரை, இப்போ நான் வந்து ஒரு கொண்டை சேமியா எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து அரை கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து சுகர் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அதிகமாகவும் இல்லை குறைச்சிக்கும் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இப்படி தான் மேலேயே சேர்த்துடணும். சேர்த்துட்டு நான் வந்து நல்லா ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்றேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கோவா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து அப்படியே லிட் போட்டு ஏலக்காய் பொடி போட்டு லிட் போட்டு மூடி சிம்மில் அப்படியே தம் விட்டுறணும். அதை நல்லா அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணி சேமியா கொஞ்சம் சாஃப்டன் ஆகி கிடக்கும். இந்த சேமியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேமியா ரொம்ப குக் ஆகணும்னு அவசியமே இல்லை. சேமியா கொஞ்சம் முழிச்சிட்டு இருந்தால் நல்லாயிருக்கும். குழஞ்சி போச்சு அப்படின்னா அது நல்லா இருக்காது. ஸோ உங்கள் வீட்டில் வந்து இந்த சேமியா வந்து கொஞ்சம் முள்ளு முள்ளாக இருக்கிறது பிடிக்கல அப்படின்னா நீங்கள் இன்னும் ஒரு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து கொஞ்சம் சாஃப்ட் ஆகிற மாதிரி குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். அன்றைக்கி வந்து சுட சுட மட்டன் பிரியாணி, ரைத்தா, தம் சேமியாலாம் வச்சு லஞ்சை சூப்பராக சாப்பிட்டு முடித்தோம். ஸோ அழகாக இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் வந்து நான் தம் சேமியா வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். அப்புறம் பிரியாணியும் சுட சுட போட்டாச்சு. பிரியாணி ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப நல்லா இருந்தது. உங்களுக்கும் இப்படி தான் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை தொழுது முடிச்சுட்டு நல்லா தலைக்கு வேற குளிச்சிருப்போமா, அப்புறம் லன்ச் நல்லா சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு தூக்கம் வரும் பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ், அந்த தூக்கத்தை வந்து அப்படி என்ஜாய் பண்ணுவேன் நான். ஆனால் தூங்கவும் முடியாது, தூங்காமல் இருக்கவும் முடியாது, அந்த மாதிரி ஒரு தூக்கம் வரும். ஸோ அன்றைக்கி வந்து மழை வர்ற மாதிரி இருந்துச்சு. உப்பு கண்டம் போட்டிருந்தோம். ரொம்ப போடலை இந்த தடவை, ரொம்ப கம்மியாக தான் போட்டிருந்தோம். ஸோ அதை போய் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு கோர்வை தான் போட்டிருந்தோம். ஸோ அது கொஞ்சம் ஓரளவுக்கு காஞ்சிருச்சு. சரி அதை எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் டெரஸில் அப்படியே சுற்றி பார்த்துட்டு வந்தேன். நல்ல காற்று. அவ்வளோதான், இந்த ஷார்ட் vlog இங்கே முடியுது. கண்டிப்பாக அந்த தம் சேமியா ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது கமெண்ட் பண்ணணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.